சரியான்னு இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்கத்தை சுற்றி கொண்டு போ உள்ளுக்கு போ, ஒரு கோயிலுக்கு உள்ளுக்கு ஒரு அகோரி ஒரு ஆள் இருந்தார். சரி உள்ளுக்கு போ, உள்ளவா உள்ளவா. நானும் என்னடா உள்ள டைம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பேர் எரியினோம்.
நாங்கள் இப்போ ஈவினிங்
இஞ்ச கொண்டு எரிச்சாவாம் அவன் ஆத்மா சாந்தி அடையுமாம்.
சரியா?
அதால் இதில் இடக்கை பக்கத்தில் பாருங்க, ஒரு அகோரி ஒரு ஆள் இருக்கிறார். எல்லாம் பூசி அகோரி ஒரு ஆள் இருக்கிறார் வாசல்ல. இதில் இவ்வளவு சனம் ஏன் கூடியிருக்குன்னு நினைக்கிறீங்க? கூடியிருக்கிற விஷயத்தை சொன்னால் உங்களுக்காலே மண்டால போகும். அதில் வந்து ரெண்டு பொடியை எரிக்க போகிறாங்க. Keddije Kili உதுவும் ஒரு கதையுண்டு. எங்கே நிற்கிறேன்டா? ஓ, ரெண்டாவது நாள் நேபாளத்தில். இது எந்த இடம்னு சொன்னால் இந்த பசுபதிநாத் டெம்பிள்னு சொல்கிறது, பசுபதி கோயிலுண்டு தமிழில் சொல்கிறது. இவங்கள் நேபாளிகள் பசுபதிநாத் டெம்பிள்னு சொல்கிறது. என்ன இங்கே ஸ்பெஷல்னு சொன்னால், இது ஒரு சிவபெருமான கோயில். இந்தியாவில் காசி எவ்வளவுக்கு ஒரு பிரபலியமான கோயிலோ அதே மாதிரி தான் இந்த பசுபதிநாத் டெம்பிளும் ஹிந்துக்களுக்கு, ஹிந்து சைவ சமயம் எல்லாருக்கும் ஒரு பெருமதியான கோயில். மற்றது இந்த கோயிலை வந்தால் இந்த பாவங்கள் எல்லாம் போகுமாம். அப்போ இதாக கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கொஞ்சம் பாவங்கள் எனக்கு இருந்தால் அதை கழிப்பு வண்டி போட்டு சரி இந்த கோயிலை ஏமாந்துருக்கா பார்த்துட்டு போண்டு நான் நிற்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தான் இருக்குது. மற்றது இந்த கோயில் வந்து இந்த ஹிந்துக்கள் எல்லா நாட்டு ஹிந்துக்களுக்கும் ஒரு பிரபலியமான கோயில் கோயில் எங்களுக்கு காசி மாதிரி. வாங்க, இதான் என்ட்ரன்ஸ், உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படி இருக்கண்டு. இந்த இப்போ அவங்களோட நேபாளியில் கோழி பிரபலியமாக இருக்காம். அதால் அந்த கோழி பவுடர் எல்லாம் வச்சுக்கிறாங்க. மற்ற இந்த கோயிலோட சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள், சிவபெருமான்ற படங்கள், சிற்ப வேலைப்பாடுகள் நிறைஞ்ச இந்த கோயிலின் பெருமைகள், நாட்டின் பெருமைகள், மற்ற இந்த இது எழுதி பாருங்க, இந்த அவங்களோட இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுகள், அதே போல் பார்த்தீங்கன்னா மணி, இந்த நாட்டின் பாரம்பரியங்களோட சம்மந்தப்பட்ட அவ்வளவும் முன் என்ட்ரன்ஸுக்கே வச்சுக்கிறாங்க. அப்போ வரைக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு கண்ணை ஈர்க்கும், இப்படியா சாமான்கள் வாங்கலாம் என்னண்டு. மற்ற அந்த நேபாளிகளோட பாரம்பரியமான கத்தி, இது நேபாளிகளுக்குரிய பாரம்பரிய கத்தி, அதுவும் வச்சுக்கிறாங்க. அப்படியே இஞ்சால அந்த சிவலிங்கத்தின் அந்த கல் எல்லாமே இருக்குது பாருங்க. இப்போ அந்த கோழி இங்கே பிரபலியம் பண்ண கோழி இந்த ஆக்களுக்கு பவுடர் அடிக்கிற கோழி பிரபலியம் பண்ணுறதால அதெல்லாம் வச்சுக்கிறாங்க. இங்கே மெயினாக பாருங்கள், அந்த கத்தி தான் இந்த நேபாளிகளோட பிரபலிய பாரம்பரிய கத்தி. நான் எந்த எந்த ஒரு கஸ்டமர், நேபாளி கஸ்டமர் இப்படி கத்தி வச்சிருந்தா நான் யோசிச்சேன் என்னடா அந்த கத்தியண்டு. பட்டு இப்போ தான் விளங்குது இது கத்திக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குண்டு. மற்ற உருத்திராட்ச கோட்டையெல்லாம் வச்சுருக்காங்க, உருத்திராட்சம் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி அந்த கோயில், கோயிலுக்குரிய கடைகள். மற்ற இங்கே பாருங்கள், இந்த எல்லாமே அவங்களோட பாரம்பரிய நேபாளிகளோட பாரம்பரியத்தை தழுவின முழுக்களுமே இருக்குது. கை வேலைப்பாடுகளில் செய்யப்பட்ட படங்கள் இது கையாலேயே நெய் நெய்திருக்கிறாங்க எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் பாருங்க, ஆர்ட் சணல் கயிறு மாதிரி ஒன்றில் கையாலேயே செய்து வீடுகளில் கொழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து அதையும் வாசலில் வச்சு விற்கிறாங்க. மற்ற உருத்திராட்சங்களை பாருங்கள். உருத்திராட்சம் எல்லாமே நல்ல உருத்திராட்சம். இதெல்லாம் உருத்திராட்சம் தான். உருத்திராட்சம் மாலை வாங்கி கருங்காலி மாலை இருக்குடாடே, கருங்காலி மாலை. இங்கே இதில் அந்த உருத்திராட்சங்கள் என்னென்ன விதமான உருத்திராட்சம் வேணுமோ அந்த எத்தனை முகம் உருத்திராட்சம், ஒரு ஒரு முகம், ரெண்டு முகம், மூன்று முகம், அதெல்லாம் வேணுமெண்டா இங்கே வாங்கலாம். அதான் அதில் போட்டு காட்டிக்கணும். ஒரு முகம் தான் நல்லவன் சொல்கிறது, ஒன் சைட் ஃபேஸ். ஓகே வாங்க, அப்படியே கோயில் தெரியுது பாருங்க. இதுதானே என்னடா கோயில்? கோயிலுக்கு பேர் பசுவதி, பசுவதி கோயில். மற்ற இதில் ஒரு மலை இருக்குது. இந்த மலை, இந்த பின் மலையை என்னண்டாவாம், சின்ன பிள்ளைகள் இப்போ காசியில் ஒண்டை செத்தாக்களை எரிக்கிற மாதிரி இங்கே சின்ன வயது குறைஞ்ச பிள்ளைகள் செத்தா இந்த இதில் தான் கொண்டு தாக்குறான். இந்த மலைக்குள்ள, இந்த மலைக்குள்ள தாக்குறது. அங்கால அங்கால எரிக்கிற இடம் இருக்கு, காட்டுறேன் நான். ஆக்களை நோமலாக எரிக்கிற இடம். இங்கே எங்கடையாவும் இருக்கணும், எங்கடையாக்களும் எங்கடையாக்களும் எங்கட அண்ணன் தம்பி மாதிரி இருக்கணும். அவைக்கும் குறைச்ச இல்லை தெரியுமா அவை? ஆ, எங்கட அண்ணன் தம்பி மாதிரி இருக்கணும். பானிபூரி, பானிபூரி. பசுபதி கோயிலில் என்ட்ரன்ஸுக்கு வந்தோடனே வலக்கை பக்கத்தில் சமையல் நடக்குதுன்னு கூடாது. என்ன நடக்குது? எங்களை மாதிரி ஆக்களை கடைசியாக நெருப்பில் போட்டு கொளுத்தி அனுப்புகிறாங்க. காசி மாதிரி இங்கேயும் இதுதான். இவ்விடத்துங்களில் வச்சு பொடியெல்லாம் எரித்து அப்படியே கீழே வாங்க தண்ணி போகுது. அந்த தண்ணிக்குள்ளே கடைசியாக எல்லாம் தள்ளி க வலிச்சு கொட்டி அனுப்பி விட்றதுக்குள்ளே போட்டால் அப்படியே கரைஞ்சோண்டது அப்படியே கடல் கடலில் எங்கே போகுது? எங்கேயோ போகுது. ஆ, கடலில் எங்கேயோ போகுது. மேபி எங்கே போன்றீங்கள பாருங்கள். இப்போவே இந்த நாங்கள் இப்போ ஈவினிங் டைம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பேர் எரியினோம். இஞ்ச கொண்டாந்து எரிச்சாவாம் அவைன்ற ஆத்மா சாந்தி அடையுமா. அதால் நேபாளத்தில் எந்தெந்த தொங்கலில் யார் செத்தாலும் எவ்வளவு காசு செலவழிச்சுன்னு வந்து இஞ்ச கொண்டாந்து தான் எரிக்கிறாங்க. அந்த பக்கத்தால் போய் கிட்ட போய் பார்த்து வீடியோ எடுக்கலாமான்னு பார்ப்போம். எடுக்கல மாட்டா எடுத்து கிட்ட காட்டுறேன். இது மெயினாக சாத்திரம் சொல்கிறார். சாத்திரத்தை பாருங்க, அதில் இருத்தி வச்சு சாத்திரம் சொல்கிறார். என்ன என்ன மொழியில், நேபாள மொழியில் சாத்திரம் நடக்குது. நேபாள மொழியில் சாத்திரம் நடக்குது பாருங்க சாத்திரத்தை. வாசல்லையே நல்ல ஒரு நாமன் கண்டோண்டு நிற்கிது. ஆ ஆ உங்கள் திரத்தி ஆகலை கடிக்குது. இடிக்கக்கூடாது. குட் பாய், குட் பாய். அங்கால சாப்பிட்டு இருக்காங்க. இங்கே வாங்க, இது ஃபுல்லாக சாத்திர டீம் தான். தொங்கல் ஃபுல்லாக சாத்திர டீம் தான். பைக்கெல்லாம் போட்டிருக்காங்கடா. ஆனால் புணம் மனம் மனமே இல்லையே. என்ன புணம் எரிக்கிற அந்த என்ன சொல்கிற பொடி எரிக்கிற மனம் ஒன்றுமே இல்லை.
இவே நான் நினைக்கிறேன் இந்த இதை நினைக்கிறேன், காண்டம் நினைக்கிறேன், காண்டம் பார்க்குறேன் நினைக்கிறேன், அப்படியே தான் நினைக்கிறேன். காண்டம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பாரம்பரியங்களோட இருந்து காண்டம் பார்க்குறதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னுக்கு வந்தோடனே ஒரு சிவலிங்கம் சிவலிங்கம் இருக்கிற அந்த கோயில் வடிவம் வந்து அந்த சைனாக்காரன் சைனாக்காரன் கோயில் ஸ்டைல்லாம் இருக்குது எல்லாமே. எங்கட கோயில் ஸ்டைல் கோபுரம் இல்லை, சீனர்கள்ன்ற பாரம்பரியத்தோட சம்மந்தப்பட்ட இதாக தான் இருக்குது எல்லாமே. என்னதுண்டா, நாங்கள் கோயிலுக்கு செருப்போட போக மாட்டோம். இங்கே கோயில் கருவறை வரைக்கும் செருப்போட போகிறாங்க. அவன் என்னன்னு தெரியல, அதான் பெரிய புதுனமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஆட்ட ஹால்லேயே செருப்பு தான் இருக்குது. செரு அதால் நாங்களும் செருப்பு தான் போட்டு வந்துக்கிறோம். செருப்பு இல்லாமல் தெரிஞ்ச அப்புறம் எங்களை ஒரு மாதிரி நினைப்பாங்களா உண்டா? வந்து அப்படி தான் இருக்கு எல்லாமே. ஃபுல்லாக இது நிறைய இது இருக்குது சாமி இதுகள் எல்லாமே, எல்லாத்தையும் செருப்போட நிற்கிறாங்க. ம் வாங்க அங்கால போவோம், எங்கால போகணும். இதில் இடக்கை பக்கத்தில் பாருங்க, ஒரு அகோரி ஆள் இருக்கிறார். எல்லாம் பூசி அகோரி ஆள் இருக்கிறார். வாசல்ல குடம் வச்சு கொண்டு. அது இங்கே உள்ள கோயில்கள் நான் சொன்னா தானே, ஜாலி எல்லா இடத்துலையுமே ஜாலி வச்சுக்கிறாங்க. ஜாலி மிருகம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. நல்லா தான் இருக்குது. எங்கடைய ஆக்களை கூட்டாளி மாரு இங்கே அவை அவே இந்த வேலையை செய்ய இருக்கிறாங்க கூட்டாளி மாரு. ஆக்கள்கிட்ட கலரில் பாருங்க. ஹலோ, கோயிலுக்கெல்லாம் வந்துட்டோம். முழத்துக்கு முழம் சிவலிங்கத்தை வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, அதில் ஒரு மூன்று சிவலிங்கம். இஞ்சால கீழே இறங்கினா இங்கே கிழங்கு கிலோ சிவலிங்கம். பார்க்குற இடம் எல்லாமே சிவலிங்கமாக தான் இருக்குது. அப்போ எந்த சிவலிங்கத்தை கும்பிட்றான்னு கன்ஃபியூஸாக இருக்குது. இங்கே பாருங்க, அவே ஆஞ்சநேயர் டீமும் தங்களோட வேலையை செய்ய இருக்கிறோம். எங்கே போனாலும் சிவலிங்க மயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ள இதுக்குள்ளேயும் சிவலிங்கம் தான். எல்லாம் சின்ன சின்ன கட்டி கட்டி உள்ள போய் சாமிகளை வச்சுக்கிறாங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம். அங்கட்டா அலுமான அலுமான் இருந்து பஜனை செய்துட்டு இருக்கிறார். அங்கே எடுங்களா? அங்கே பாருங்க, அவரை அவரை பஜனை அலுமான் பஜனை செய்கிறத எடுங்க. நேபாளத்துக்கு வந்தீங்கண்டா இந்த இந்த கோயிலை வந்து பாருங்க. அந்த சீனரியை காட்டுங்க. கோயிலை சுற்றி உள்ள அந்த மலையின் வியூ அங்கால பாருங்க, ஒரு மலையின் வியூ.
இதில் இதுதான் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ். உள்ளுக்கு வந்துட்டோம் கோயிலுக்குள்ள மூலஸ்தானம். அதில் முன்னுக்கு பெரிய பஜனை எல்லாம் நடக்குது. இன்றைக்கு ஏதோ ஆராத்தி பஜனையாம். அப்போ அது நடக்குது பாருங்க. பாட்டுகள் இதெல்லாம் போட்டு பெரிய ஆராத்தி பஜனை பார்த்தீங்களா? எப்படி எடுக்கலாம் பாருங்க. அவன் பஜனை எப்படி இருக்கண்டு, அவன் பஜனை எப்படி நடக்குன்னு பாருங்க. பெரிய டான்ஸுகள் எல்லாமே நடக்கும். இது கோயில்ட முன் வாசல். அதில் போட்டிருக்காங்க ஃபோன் கொண்டு போயிடலான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த பாருங்க உள்ளுக்கு ஃபோன் கொண்டு போயிடலான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுக்குள்ள அந்த ஆயிரத்தி எட்டு சிவன் இருக்கான். நான் வீடியோ எடுக்கிறான்னு சொல்லிட்டாங்க. அதால் சும்மா டைட்டாக எடுத்துகிட்டு போகிறோம். கோயிலுக்குள்ளே போனேன். கோயிலுக்குள்ளே கேமரா கொண்டு போய் எல்லாம் விட்டு இல்லை. ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் வச்சுக்கிறாங்க. சரியானு இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்கத்தை சுற்றி கொண்டு போ உள்ளுக்கு போ. ஒரு கோயிலுக்கு உள்ளுக்கு ஒரு அகோரி ஒரு ஆள் இருந்தார். சரி உள்ளுக்கு போ, உள்ளவா உள்ளவா நானும் என்னடா இப்போ உள்ளே போவேன். ஆளை என்ன பிடிச்சி முட்டுக்கால இருத்தி முதுகுல நாலு அடிச்சும் போட்டு இந்த மாலையும் போட்டு களத்தில் போட்டு தண்டை மண்டையை கொண்டு எந்த மண்டையோட வச்சு இடிச்சு போட்டு இதை போட்டு விட்டார். பொக்கையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா காசை தூக்கி வச்சு போட்டு வந்தார். நெத்தியில் ஒரு குங்குமத்தில் குறியும் அடிச்சு அதெல்லாம் வீடியோவாக காட்டிக்கலாம். உண்மையாக உள்ளுக்கு கேமரா கொண்டு போய் எல்லாம் விட்டுல அந்த அந்த இதுக்கு உள்ளுக்கு அந்த சிவருக்கு உள்ளுக்கு அதான் மெயின் கோயில். அந்த சிவருக்கு உள்ளுக்கு ரெண்டு இல்லை வாசல்லாம் பெரிய பஜனை எல்லாம் நடக்குது. அந்த சிவன் சிறுவந்திரி இதெல்லாம் அதுக்கு உள்ளுக்கு கேமரா கொண்டு போயிடலாம். அது உள்ளுக்கு தான் அவ்வளோ விசேஷம் இருக்குது. ஆயிரத்தி எட்டு சிவன், மற்றது அந்த பசுபதி பசுபதியின் அந்த சாமின்ற இது எல்லாமே இருக்குது. புதுமையாக இருக்குது சத்தியமாக. இந்த மாலையை பாருங்க. நான் காசு ஆயிரம் ரூபா போட்டு நான் தான் அந்த சட்டுக்களை போட்டு விட்டான் இங்கே காசு. இந்த மாலையை போட்டு அகோரி அகோரி சண்டை மண்டையோட எந்த மண்டையை அப்படி பிடிச்சி ஒரு அடி, முதுகுலேயும் ஒரு அடி, கேமராக்காரனுக்கு முதுகு பிடிச்சி ஒரு அடி. என்ன புதுமை நடக்க போகுது இல்லை. மேபி இதோட தானே இந்த மச்சங்களை எல்லாம் புறண இல்லை. ஆனால் என்ன புதுமைண்டா, ஒரு தமிழாக்கள் கூட இந்த கோயிலில் நான் பார்க்க இல்லை. தமிழாக்களை பார்க்க இல்லை. நானும் எங்கட கலரில் உள்ள ஆக்களை தமிழ் ஆக்களாக கொண்டு கிட்ட போயிருந்து பார்த்தா அவர்கள் வேறு வேறு மொழியில் இருக்கிறாங்க, தமிழ் இல்லை. வாங்க அங்கால வெள்ளை எல்லாம் வந்து போகுது, வெள்ளைக்காரர் எல்லாருமே வர தமிழாக்களை நான் இன்னும் காணல. தமிழாக்களை கண்டா கண்டிப்பாக அந்த வீடியோவில் கனெக்ட் பண்ணி விடுவார். ஒரு எடுக்க போகிறாங்களா அவரை? ஆ
हाम्रै जक्सनमा हिँड्ने।
ஒரு பொடி கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க எரிக்கிறதுக்கு, மஞ்சள் துணியை சுற்றி. இவ்வளோ சனம் அதை பார்க்க பார்க்குறதுக்கு எரிக்கிற பொடியை பார்க்குறதுக்கு ரெண்டு பொடி அங்காலே ஒன்று இருக்கு அந்த பக்கம். இதில் வச்சு எரிச்சு போட்டு அப்படியே தள்ளி விடுறதா. வாங்க அங்கால போய் பா கிட்ட போய். இதுதான் அந்த தண்ணியில் தான் கரைச்சி விட்றதாம். இதில் பொடியை அப்படி இதில் இந்த கட்டுகளில் வச்சு எரித்து போட்டு அப்படியே தண்ணியில் கரைச்சி விடணும். இந்த பாருங்க பொடி எரியுது. பக்கத்துலேயே கொண்டு வந்து வச்சு காட்டுறேன்டா. காசி எவ்வளோ பிரபலியமோ அதே மாதிரி இங்கே வந்து பசுபதி டெம்பிள் இந்த பொடியை எரிக்கிறதுக்கு மோட்சம் கிடைக்குமா இதில் எரிச்சா. பாருங்க கட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. இதில் என்னென்னா ஒரு பொடி எரிக்கிறாங்க, ஒரு மனம் கூட இல்லைன்னு அவ்வளோ சும்மா இதாக இருக்குது. என்ன புதுமையோ தெரியல. நெய்யும் வைக்கலும் போட்டு தானே எரிக்கிறதாம். இங்கே அந்த பொடியின் ஆக்கள் இருக்கணும். இங்கே இதில் அடுத்த பொடிக்கு புறம் அடுக்கி இருக்கணும். அதனால் வேலைப்பாடல் நடக்குது. சரி, ஒரு புதுமையாக அதுவும் ஒரு தமிழ் யூடியூபராக இந்த பசுபதி நாத் டெம்பிளில் வந்து இதை பார்க்குறதுல ஒரு மன திருப்தி உண்டு உண்மையாக. இது அந்த உள்ள குளிக்கிற இதழ் செட்டப் இது பாருங்க. இதுதான் அந்த புறாக்கள் எரிஞ்ச எரிஞ்ச குறையெல்லாம் எரிஞ்ச புறா எல்லாம் கிடக்கு. நீ அடுக்கி அடுத்த பொடிக்கு செட்டப் பண்ணுறான். எல்லாருமே பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே வந்து பார்க்கணும். முழு பேருமே அதை வந்து பார்க்குறாங்க. அது ஒரு பெருமையாக இருக்குது. இப்போ சுடலை என்ற ஃபீலிங்கே இல்லை. எல்லா ஆக்களும் வரையினம் பார்க்கினோம் கொள்ளினோம். சரி, நாங்களும் வந்து பார்த்து கொண்டு போகிறோம். அகோரி போட்ட மாலையோட எனக்கும் மனசில் ஒரு இதாகுது, அகோரி ஆகலாமோன்ற எண்ணம் வருது. இது அவேண்ட இங்கே பாருங்க, இது அகோரி நிற்கிறார் பாருங்க. இதில் இவ்வளவு சனம் ஏன் கூடியிருக்குன்னு நினைக்கிறீங்க? கூடியிருக்கிற விஷயத்தை சொன்னால் உங்களுக்காலே மண்டால போகும். அதில் வந்து ரெண்டு பொடியை எரிக்க போகிறாங்க கோயிலில் பின்பக்கம். இதில் ஓடத்தை எரிக்க போகிறாங்க. அது அந்த பொடியை எரிக்கிறத பார்க்குறதுக்கு தான் இந்தெல்லாம் க்ரௌட் நிற்கிது. பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு அப்படியே ஸ்டாண்டால் உயர்த்தி காட்டுறேன். இதில் மேபி எனக்கு தெரியல. இதில் ஸ்டாண்டால் உயர்த்தி காட்டுறேன் பாருங்க. அந்த அதில் எரிக்கிறதுக்கு இவ்வளோ வேறு நின்று பார்க்க போகிறாங்க. அந்த எரிக்கிறது அந்த கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க.
ஓகே, இங்கே பாருங்க, இதில் பொடி எரிக்கிறக்கூடிய வேலைப்பாடுகள் நடக்குதா பாருங்க. அவங்க ஐயர் இல்லாமல் செய்கிறாங்க. அந்த வேலைப்பாடுகள் நடந்துன்னு இருக்குது. அதை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ க்ரௌட்டு நிற்குது. அந்த பொடி எரிக்கிறத பார்க்குறதுக்கு. எத்தனை கோயிலை தான் கும்பிட்றதுடாப்பா? ஒன்று பத்து நூறு ஆயிரம் இல்லை, அதையும் தாண்டி முளத்துக்கு முழம் கோயில் தான். இவ்வளோ கோயில் ரெண்டு பாருங்க. இது கோயிலுக்கு வெளியில் உள்ள கோயில், கோயிலுக்கு வெளியே உள்ள கோயில், பெரிய கோயிலுக்கு வெளியே உள்ள கோயில்கள் எல்லாத்தையுமே காட்டுறோம் பாருங்க. இது வெளியில் ஒரு மலையாட்டு மலை சைட்டுக்கு போகிற பாதை. சரி, அதையும் அதையும் காட்டுறேன். இதில் என்ன புதுமையாண்டா, இங்கே பாருங்க, இதில் ஓட்டைன்னு இருக்குல்ல, இந்த ஓட்டைக்குள்ள இந்த மூ கையை கண்ண நேராக கண்ணை மூடிக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு கும்பிட்டு கொண்டு கும்பிட்டு கொண்டு போய் அந்த ஓட்டைக்கு நேராக கையை நீங்கள் வச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைச்சது நடக்குமா? அப்போ அதான் இவே செய்து கொண்டிருக்கிறான். பாருங்க எப்படி செய்ய இந்த பிள்ளை செய்கிறா பாருங்க. ஓகே, கண்ணை மூடிட்டா, கண்ணை மூட போகிறா. ஓகே, போகிறா. பார்ப்போம் எங்கே போகிறான்னு பார்ப்போம். நோ, அவள் நினைச்சது நடக்காதான். அப்போ இந்த விஷப்பரிச்சை நான் செய்யலாமோ யோசிக்கிறேன். பாப்போம் அடுத்தபடி என்ன செய்கிறான். ஆ, கண்ணை முடிக்கிட்டு போகிறான். ரைட், கண்ணை முடிக்கிட்டு போகிறான். பாப்போம் இவன் போகிற போக பார்த்தா எங்கே போகிறான்டா. அப்படியே போடுறா போடுறா. ஆ, போயிட்டான். இவன் கண்ணை திறந்தோணும், கண்ணை திறந்து கொண்டு போனவன் போடாது. ஆ, போயிட்டான். நினைச்சது நடக்குமா? அது ஒரு ஒரு பாரம்பரியமாக வச்சுக்கிறாங்க. ஓகே, அவற்றை விஷயத்து. ஓகே, ஆ, நேராக போனால் போகிறாள். ஆ, நல்லா தான் இருக்கு. I want to try. சிவரில் சிவரில் முட்டி தான் உள்ள போயிடுது. அப்புறம் can take video?
இது வந்து ஒரு முக உருத்திராட்சமா. இந்த கடையில் வந்து அப்புறம் காட்டுறேன். இது வந்து சர்டிஃபிகேட் கிடைச்ச உருத்திராட்சமாம். இது வந்து how much this one?
Eight thousand.
எண்ணாயிரம் ரூபாய், எயிட் தௌசண்ட். இது வந்து சர்டிஃபிகேட் கிடைச்ச ஒரு முக உருத்திராட்சம் சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு, வெள்ளி பாய்ச்சிருக்கு. இது வந்து
Eight thousand. This all eight thousand, eight thousand. This is like uh, it's a matured one. Matured one.
Natural.
Mature, mature, mature.
Okay.
This one is uh, not mature one.
Okay, how much this one? Eight thousand.
Eight thousand, eight thousand. This five thousand.
Eight thousand.
You want to see three face? Three face. This three face.
இது மூன்று முகம் கொண்டது. How much this one?
This one five hundred.
Five hundred. மூன்று முகம் கொண்டது அஞ்சூறுரூவா. இது வந்து ஒரு முகம் வந்தது எண்ணாயிரம் ரூபாயா.
Like these are expensive. Otherwise.
நான் காட்டுறேன், என்ன காட்டுறேன் பார்ப்போம்.
Eleven face. Twenty-one thousand.
பதினோரு முகம் கொண்டது இருபத்தி ஓராயிரம் ரூபா.
Eleven face is very powerful Rudraksha.
Very powerful.
Very powerful. It's uh, another uh, another form of Lord Shiva, Hanuman. You know Hanuman.
Ah Hanu oh yeah, Hanuman, yes.
So lots of athletics, lot of players, they are having this one because of the power.
Yeah. Someone say to put the coin also down. Uh, this is the doji.
Don't follow that.
That's a doji. Ah,
Yeah.
அந்த கோயின்ஸை வச்சு தன்ற வந்து டோஜியா.
Wherever you buy, you see the check the certificate, certified Rudraksha, then you see the natural color.
Okay. Okay. What is it?
Singing ball, meditation ball, healing ball. Healing ball, meditation ball, singing ball. That stick for different one.
Different one.
That is for the drum.
Okay.
Like this stick you use for this.
Oh my God.
You can feel the vibration. It's called a natural therapy. Lot of people they are doing the therapy.
Okay.
Half half an hour therapy is around twenty-five thousand rupees. See the vibration.
Yes, man.
It's good for whole body healing.
Yeah. How much this one?
This is uh, seven thousand rupee. This one nine thousand rupees. This one eleven thousand rupee.
Okay.
The more big, more vibration power.
Okay. What is this? Is a knife?
Yes.
ஆ அலறுது அந்த ஒரு ஒரு அலறுது. வந்ததுக்கு ஏதாவது வாங்கிட்டு தான் போகணும் அவர்கிட்ட. சின்ன ஒரு திராட்சை தான் அவர் கேட்டார் என்ன.
This is pure yak leather. Leather. It's coming with the yak leather.
Okay.
Inside there is stamp.
ஆ எடுக்கிறியா?
You can see Gorkha Army.
ம் இது இது வந்து இந்த தெரியுமா குர்காஸ்ன்னு சொல்லி ஒரு ஆமி எங்களுக்கு இந்தியன் ஆமி பிரச்சனை வந்து சொல்லுவாங்களே, அவங்களோட இடுப்பில் இருக்க கத்தியாம்.
This is the standard size.
இது proper leather. What is the leather? Buffalo
Uh, yak, yak leather.
A mountain cow, அதாவது மலை மலையில் உள்ள பசுன்ற லெதரா அந்த குர்கா சாமி வந்து யூஸ் பண்ணுற கத்தி.
Mountain cow. Yeah.
இதில் வந்து அடிச்சிருக்கு பாருங்க, குர்கார் குர்கா ஆர்மி அண்டு. இது இந்த விலை வந்து how much ஆயிட்டு?
four thousand. four thousand rupee.
Four thousand four thousand rupees, நாலாயிரம் ரூபா மாறி சொல்லிட்டான் விலையை. முதல் ஏழாயிரம் ரூபான்னு சொன்னவன்.
And this one normal one.
வேற
This is for souvenir.
இது
Okay, so when you are pulling out, you have to first, uh, first aid, okay, safety first.
ம்
You have to hold like this one.
Safety okay Okay Ah
Never put your finger here. Okay, sometimes it can cut your finger.
ah Okay.
So whenever you pull out and pull, hold like this, okay, hold like this and take out slowly.
கத்தியை எப்படி பிடி எப்படி பிடிக்கணும்னு சொல். Yes, take off. Oh, this ஒரு சாஃப்ட்னா
So this one for souvenir only.
இது சுவேனியர் தான். சுவேனியர் யூஸ் பண்ணால் this is soft, that one not soft.
Hmm.
This is how much?
This one uh, fifteen hundred, one thousand five hundred rupee.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. Okay, super super. This is expensive.
Yeah.
Gurkhas expensive.
That is because of standard size, and this is uh, metal also.
பாருங்க, பொம்மலாட்ட பொம்மை எல்லாத்தையும் வச்சுக்கணும். பொம்மலாட்ட பொம்மையெல்லாம் இருக்குது இதில். பொம்மலாட்ட பொம்மைகள். இங்கே பிள்ளையாரெல்லாம் பொம்மலாட்டத்தில் இருக்கிறார். டங்கு டங்கு ஆடி வருவார். ஒரு பக்கம் பிள்ளையார் வந்தாருன்னு சொன்னால், இந்த பக்கம் பிள்ளையார் வந்துட்டாருன்னு சொன்னால், அப்புறம் இஞ்சால மற்ற பக்கம் ஐநூறு ஆள். இந்த பொம்மலாட்ட பொம்மை பாருங்கள், பொம்மலாட்ட பொம்மை.
This one playing like this. I'll show you.
காட்டு சுவாமி, அவர் ப்ளே பண்ணி காட்டுறாராம்.
So,
எப்படி ப்ளே பண்ணுறாரு காட்டுறார் பாருங்கள்.
okay, so
பொம்மை
first you have to hold it in the center like this one, okay?
Center okay
Then turning right and left, turning right and left, turning right and left, slowly, slowly, fast, slowly.
left. ah
This is the way.
பொம்மலாட்ட பொம்மை நல்லா தான் இருக்குது. This is your cultural.
Yeah, this is our traditional.
ஆ அவங்களோட culture.
Uh, this one uh, from the five hundred years.
Okay
So our uh, generation to generation, they are following the same dance.
Same dress they wear. The people they will wear the same dress, same marks.
Hmm.
Till nine days they are doing the dance in Bhaktapur.
Dance, okay. Bhakta, ah.
So there is, yeah, in Bhaktapur, yeah, very old city, yeah, old city.
Bhaktapur. The next, uh, yeah, I seen last night Bhaktapur.
So there is a story, story behind this.
Okay, okay.
That's why the people still they are following the same culture they are in the Bhaktapur.
Uh, I seen last night Bhaktapur city.
Yeah, Bhaktapur city.
Yeah, it's very nice city.
Very nice, yeah.
Very beautiful.
Beautiful.
And small, small houses.
Yes, yes.
Oh, and you know the door, very small door.
<laughs> Yes, yes, yes.
You can't go inside. What is this?
This is called handicraft, Nepal handicraft.
The handmade.
Uh, yeah, handmade. It's uh, used uh, like uh, jute, jute wool and silk.
Okay.
So these are pure handmade. You can see even the back side also.
சணல்ல செய்திருக்கிறாங்க.
Yeah, for souvenir.
Ah, is a back side. Okay.
Oh, yeah. And hundred percent eco-friendly also. Nepal handicraft.
Okay. Thank you. ஒரு மாதிரி பசுபதி மாதா கோயிலை சுற்றி பார்த்து கும்பிட்டாச்சு. ஆமாம், காலெல்லாம் அவ்வளோ ஏறி இறங்கினது. அகோரி பிடிச்சி மாலையை போட்டு விட்டார். அவங்க பக்கத்தில் இருந்தவங்களை என்ன பயமுறுத்தி விட்டாங்க. அகோரி எல்லாருக்கும் மாலை போட மாட்டார், உங்களுக்கு மாலை போட்டுருக்காருண்டு. உருத்திராட்சம், முழு உருத்திராட்சத்தில் மாலை. நான் இந்த அகோரியின் தட்டுக்கெல்லாம் இங்கே காசு ஆயிரம் ரூபா போட்டு விட்டேன் நான். ஆனால் ஒரு மாதிரியாக தான் இருக்குது இந்த மாலையையும். இங்கே பாருங்க, நெத்தியில் பாருங்க, குங்குமத்தை அடிச்சுக்காரு அப்படின்னு எடுத்தா விட்டு அப்பு தான். ஓகே, ஏதாவது பாவங்கள் தெரிஞ்சும் தெரியா தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது பாவம் செய்திருந்தால் அந்த பாவம் இந்த கோயிலுக்கு வந்தால் போயிருமாம். அப்போ ஒரு பாவ மன்னிப்பு கேட்ட மாதிரி எடுத்துக்கொள்வோம். அது இந்த அகோரி தந்த மோட்சமாக இதை எடுத்துக்கொள்கிறேன். வேறு என்ன, இதுதான் பசுபதி மாதாண்ட கோயில்ட வீடியோ எண்ட். வேறு என்ன முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு காது எண்ட்.